பக்தா, ஒரு நிமிடம் இந்த வீடியோவை தள்ளிவிடாதே. யார் இந்த முருகன்? ஏன் அனைவரும் அவரை வழி நடத்துபவர் என அழைக்கிறார்கள் என்று தெரியுமா? முருகன் என்பவர் சாதாரண தெய்வம் அல்ல பக்தா. அவர் வேலுடையான், ஆறுமுகன், கந்தன், சுப்பிரமணியன், எத்தனை பெயர்களில் அழைத்தாலும் அவர் ஒருவரே. அவரது கையில் உள்ள வேல்தான் அறியாமையையும் அஞ்ஞானத்தையும் கிழித்து நம்மை ஞானத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கிற கஷ்டங்கள் அது உங்களின் பாவங்களாலோ உங்கள் கர்மத்தாலோ இருக்கலாம். ஆனால் அந்த வலி, அந்த துன்பம் எல்லாம் நீங்கும்படி காப்பாற்றுபவர் முருகன்தான். அவர் உன் தோளில் கை வைத்தால் உனது மனக்கவலை, குடும்ப சிக்கல், ஆரோக்கிய பிரச்சனை அனைத்தும் கரைந்து போகும். பக்தா, முருகனை உண்மையாக அழைத்துப் பாரு. உன் இதயத்திலிருந்து ஓம் முருகா என கூப்பிடு. அவர் உன் பக்கம் ஓடி வருவார். அவர் அன்பான தெய்வம், அப்பா மாதிரி பாதுகாப்பவர், சகோதரன் மாதிரி துணை நிற்பவர். இன்றைய இளைஞர்கள் கூட மன அழுத்தம், குழப்பம்.